தமிழ் சினிமாவிலேயே முதல் முறையாக ஒரு படத்தினுடைய நான்காம் பாகத்தை எடுக்க போகிற முதல் படம் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது அரண்மனை படம் தான். aranmanai four படத்தினுடைய ரீ ரீசெண்டாக ஸ்டில்ஸ் எல்லாமே ரீசெண்டாக வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அது ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. தமன்னா, ராசிகண்ணா அவங்க இருக்கிற மாதிரியான ஸ்டில்ஸ் வந்து ரிலீ ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுவே ரொம்ப வைரலாக போய்கிட்டுருக்கு. ஏற்கனவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரண்மனை ஒன்றுலேருந்து ஆரம்பித்து aranmanai three வரையும் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக படம் ஓடிடுச்சு. அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா aranmanai ஃபோரும் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரியான வெற்றி அடையும் அப்படின்றதுல எந்த வேறு சந்தேகமும் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுந்தர்சி வந்து கதையில் ஸ்கிரிப்டில் வந்து ரொம்பவே ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து பேசிக்கிறாங்க. ஸோ இதில் வந்து காமெடிகள் அதிகமாக இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா த்ரில் சீக்வன்சஸ் வந்து ரொம்பவே அதிகமாக வச்சுருக்கோம் அப்படின்ற மாதிரியான வந்து பார்த்திங்கன்னா சுந்தர்சி ரீசெண்டாக அளித்த பேட்டியில் ஒன்று சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய நடிகர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய நடிகர்கள், பெரிய இயக்குநர்கள் இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே மாதிரியான படங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க எல்லாருமே ஒரு படத்தில் உட்காந்துருக்குறாங்க. பெரிய இயக்குனர், பெரிய நடிகர், பெரிய மியூசிக் டைரக்டர் எல்லாருமே ஒரே படத்தில் இருக்கனால வந்து பார்த்திங்க அப்படின்னா புதுமுக நடிகர்களுக்கும் புதுமுக இயக்குநர்களுக்குமே வாய்ப்புகள் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. இது ஒரு ட்ரெண்டாகவே ஆக்கிட்டாங்க. ஸோ எல்லாருமே வந்துட்டு ஒரு படத்தில் உட்காந்துருக்கப்போ வந்து பட்ஜெட்டும் அதிகமாக போகுது. இதனாலே நல்ல படங்கள் வர்றதுக்கு ரொம்பவே கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க சுந்தர்சி. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா புது பெரிய இயக்குநர்கள் வந்து புதுமுக நடிகர்களை வச்சு ந கொடுத்தாங்க அப்படின்னா படங்கள் கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களும் கொஞ்சம் வளர்ந்து வருவாங்க. அதே மாதிரி பெரிய நடிகர்களும் புதுமுக இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களும் கொஞ்சம் வளர்ந்து வர்றதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு ஐடியாவை வந்து ரீசெண்டாக ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருக்காரு இயக்குனர் சுந்தர்சி. ஸோ அவரும் இந்த படத்தில் நடிக்கிறாரு அப்படின்றப்போ வந்து பார்த்திங்கன்னா கேமியோ ரோலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா த்ரிஷா வர்றதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ த்ரிஷா ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய படங்கள் நடிச்சிட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த பிஸி ஷெடியூலில் aranmanai ஃபோரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமன்னா, ராஷிகண்ணா ஆல்ரெடி இருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா த்ரிஷா ஒரு பாடல் மட்டும் வர்ற மாதிரியான காட்சிகள் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் aranmanai four வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்றது. உங்களுக்கு எதுவும் தோணுச்சு அப்படின்னா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள்.